எல்லோரும் பொங்கல் முடிச்சுட்டு அப்படியே பின்னால் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ரோகிணி வெத்தலை பாக்க கொண்டு வர, அப்படி வெத்தலை பாக்கு கொண்டு வரதை பார்த்துட்டு அவங்க மாமனார் எல்லாத்துக்கும் கொடுமா அப்படிங்கிறப்போ அவங்க மாமாவுக்கும் கொடுக்குற. அப்படி அவங்க மாமா வெத்தலை பாக்கை வாங்கி போட்டுட்டு அடாடாடா மட்டன் பிரியாணி சாப்பிட்டு இந்த வெத்தலை பாக்கு போட்டால் ஏறும்பாரு கிக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ரோகிணி முறைச்சி பார்க்குற. அப்படி அதுக்குள்ளே மாமா என்னங்கிறாரு, மனோஜ் உங்களுக்கு வேலை எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு. அதுக்குள்ளே முத்து வேலை தேடுறது எப்படி போயிட்டுருக்குன்னு கேளுங்க அப்படிங்கிறாடி. அதுக்குள்ளே மனோஜோட அம்மா, அவன் நிறையா படிச்சிருக்கிறானுங்க, அதுக்கு தகுந்த வேலை கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படி அதுக்குள்ளே விஜயா மனோஜை பார்த்து எப்படியாவது அவங்க மாமா கிட்ட கேள்றா கேள்றாங்கிற மாதிரி சைகை பண்ணுறேன். அப்படி மனோஜ் உடனே புரிஞ்சுட்டு அவங்க மாமா கிட்ட போய், மாமா நான் நிறைய படிச்சிருக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் வேலை கிடைக்கல, நீங்கள் தான் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும் ரோகிணி எங்கள் அப்பா கிட்ட சொல்லி. என்னப்பா பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் இங்கே ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன், அதுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறேன். அப்படி அதுக்கு அவர் என்னங்கிறாரு, ஐயோ ரோகிணி ஒரே பொண்ணாச்சு, அவர் சம்பாதிக்கிறது பூரா ரோகிணிக்கு தானே, நீங்கள் எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற. அப்படி இல்லைங்க நான் சொந்தமாக செய்யணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப உடனே அவர் உடனே ஆட்டுத்தோல் பிஸ்னஸ் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணால் நிறைய சம்பாதிக்கலாம், எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நீங்கள் அதை பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறக்குள்ள ரோகிணி வந்து, மாமா நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க மாமா அப்படின்னு சொல்லி போட்டு நிறுத்துற. அப்படி அதுக்குள்ளே மனோஜோட பாட்டி, என்ன அண்ணாமலை இருந்தாலும் வந்ததுலேருந்து ஆட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாரு, அதாம்மா எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற. அப்படி அதுக்குள்ளே மனோஜ் வந்து மனோஜை பார்த்துட்டு முத்து என்னங்கிற, அப்படி இவன் ஆட்டை மேய்க்கிறதுக்கு தான் லாய்க்கி ஆடு. இடையில ரோகிணி, மாமா எங்கள் அப்பாட்ட சொல்லி எப்படியாவது அவருக்கு ஒரு தொழில் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க மாமான்னு சொல்கிற. அப்படி அதுக்குள்ளே விஜயா வந்து, சம்மந்தி ரோகிணியோட அப்பா எப்போ தான் இங்கே வருவாருன்னு கேட்குறப்போ உடனே பாட்டி என்னங்க, ஏன்னு அண்ணாமலை எப்போ பாரு அவங்க அப்பா வர்றது வர்றங்கிறாரு, வர்றதே இல்லையே, எப்போ வருவாருன்னு கேளு, அதுதாம்மா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். விஜயா ரோகிணியோட மாமாட்ட போய் அவங்க அப்பா எப்போ தான் வருவாருன்னு கேட்குறப்ப அவங்க அப்பா எப்போ பாரு காசு காசுன்னு தான் அலைவார், அதனால தான் ரோகிணியோட அம்மாவும் இறந்தா அப்படியே. அதனால ரோகிணியோட அம்மாவுக்கு கேன்சரு, ரத்த ரத்தமாக வாந்தி எடுக்கிறப்ப கூட அவர் பணம் பணம் தான் அலைஞ்சிட்டு இருந்தார். அதுக்கு இடையில அவர் அந்த அம்மா இறந்துருச்சு. ஆனால் இந்த அவர் என்ன பண்ணார், சின்ன வயசில் ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சிட்டாரு. அதனால தான் ரோகிணிக்கு கோபம். ஒரு உதாரணத்துக்கு தானுங்க சொல்கிறேன், நீங்கள் அதுக்காக கோவிச்சுக்காதீங்க. இப்போ நீங்கள் இறந்துட்டீங்கன்னா சம்மந்தி ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டா இந்த பையங்கள்லாம் ஒத்துக்குவாங்களா? அது மாதிரி தான் ரோகிணி வந்து ஒத்துக்காத காரணமே இதனால தான் அப்படின்னு. உடனே ரோகிணிக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பண்ணணுன்னு அவங்க அம்மாட்ட பேசிட்டு அந்த போய் ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துட்டு என்னங்கிற, அப்படி என்ன எப்போ பாரு எங்கள் அம்மாவை இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு
எங்கள் அம்மா உயிரோடு தான் இருக்கிறாங்க, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிற. அப்படி
இருக்கிறீங்க, கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா அங்கிள் அப்படின்னு உடனே விஜயனுங்கிற அப்படி, ஏன் கோவப்படாதம்மா, நான் இருக்கேன்ல அம்மாவுக்கு அம்மாவா, நீ ஏன் கோவப்படுற அப்படின்னு சமாதானப்படுத்துகிற அப்படி. அண்ணாமலை அந்த கரும்பு எடுத்து எல்லாத்துக்கும் குடுறா அப்படின்னு உடனே மனோஜ் போய் கரும்பு எடுத்து கொண்டு வர்றா. அப்படி கரும்பு உடைக்கிறப்ப உடைக்க முடியலை. உடனே முத்து அடடே கொண்டாடா நான் உடைக்கிறேன்னு சொல்லி உடைச்சி எல்லாத்துக்கும் கொடுக்குறா. அப்படி அதுக்கடையில் வந்து பாட்டி எல்லாருமே உள்ளே போகிற. உள்ளே போய் உட்காந்தோன்னே விஜய் என்னங்கிற அப்படி, ரோகிணி உனக்கு அம்மா இல்லைங்கிறது கவலைப்படாத, நான் உனக்கு அம்மாவாக இருக்கிறேன் அப்படின்னு பாட்டி, ஆமாம் அவளுக்கு ஒருத்திக்கு மட்டும் அம்மாவாக இருக்கிறேன், மீதி ரெண்டு மருமக இருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் ஆறு அப்படின்னு. ஏ அதனால் என்ன, சுதிக்கு நானே அம்மாவாக இருக்கிறேன் அப்படி யோசனை பண்ணுறேன். அப்படி சுதி என்ன அம்மாங்கிற அப்படி, எனக்கு தான் அம்மா இருக்கிறா அப்படியே அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு எங்கள் அம்மாவெல்லாம் அது செய்யாத இது செய்யாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படி, ஆண்டி வேண்டாம் எனக்கு ஒரு அம்மாவே போதும், நீங்கள் எனக்கு ஆண்டியாகவே இருங்க அப்படின்னு சொல்கிற அப்படி எல்லாம் சிரிக்கிறாங்க. வெளியே அண்ணாமலை இவங்களை கூட்டிகிட்டு வெளியே போயிட்டு வாடா முத்து அப்படின்னு. சரி வாங்க மாமா போகலான்னு செல்வமும் முத்துமும் கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கடையில் வந்து ரோகிணி வேண்டாம் வேண்டாம் இருங்க, மனோஜும் கூட வரட்டு அப்படிங்கிற அப்படி. மனோஜ் வேண்டாம் என்னால் முடியாது அப்படின்னு. இல்லை நீ போயிட்டு வா போயிட்டு வான்னு 4 பேரும் போகிறாங்க.